ஜெய் ஸ்ரீராம். கால் பண்ண என்ன விஷயம் சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க, முக்கியமான வேலை இருக்கு. நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறதா வேண்டின்னு இருந்தேன் பிள்ளையாருக்கு, அதுக்கு தான் கிளம்பின்னு இருக்கேன். எதுக்கா? நம்ம அதானி அத்திம்பேருக்கு ரோட் கான்ட்ராக்ட் கிடச்சிது அப்படின்னா நூற்றி எட்டு தேங்காய் பிள்ளையாருக்கு உடைக்கிறேன்னு வேண்டினேன், கிடச்சிடுத்து, அதனால போகிறேன். ம் கேரளால தான், ஆழியூர் டு வெங்கலம். நம்ம அதானி அத்திம்பேருக்கு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாயில் அந்த ரோடு கான்ட்ராக்ட் கிடச்சிது. அதை நம்ம அத்திம்பேர் சப் கான்ட்ராக்ட் விட்டுருந்தார் தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு கோடிக்கு. இதுல நம்ம அதானி அத்திம்பேருக்கு கிடைச்ச லாபம் எட்நூத்தி அறுபத்தி ஏழு கோடி. ம் இது மட்டுமா, தெலுங்கானாலையும் கிடைச்சிருக்கு. ஆ அதுக்கு பெருமாள் கோவிலில் போய் துளசி மாலை போடுறதா வேண்டின்னு இருக்கேன். ம் தெலுங்கானாலையும் இந்த மாதிரி ரோட் கான்ட்ராக்ட் நம்ம அதானி அத்திம்பேருக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாய்க்கு கிடைச்சது. அதை நம்ம அத்திம்பேர் வந்து சப் கான்ட்ராக்ட் விட்டுட்டார் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடிக்கு. இதுல நம்ம அதானி அத்திம்பேருக்கு கிடைச்ச லாபம் நானூத்தி ஆறு கோடி. ம் மோடிஜி அப்பயே சொன்னார், நம்ம அதானி அத்திம்பேர் பேர்லயே இந்த நாட்டையே எழுதி வச்சுடுறேன் அப்படின்னு. நம்ம அதானி அத்திம்பேர் தான் ஐயோ இப்போ ஒன்றும் அவசரம் வேண்டாம், மெதுவாக எழுதி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்ம அத்திம்பேருக்கு எவ்வளோ நல்ல மனசு பார்த்தீங்களா?
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். நீயும் ஒரு நாள் போயிடுவ, நானும் ஒரு நாள் போயிடுவேன். தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு. அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத.